Tenkasi மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோங்க. வாங்க விலை நிலையத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டுருங்க.
எங்க அண்ணன் பதினோராயிரத்துக்கு கன்னி ஆடு ஒரு குட்டி. என்ன குட்டினே? கிடா குட்டிங்க. எத்தனை பல்லு?
பல் போடல.
ஏங்க பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடியாடு நம்ம அண்ணன் விற்பனைக்காக வாங்கிட்டு போறாங்க. வளர்ப்புக்கு கேட்டாலும் கொடுப்பாங்க. ஐநூறுரூவா சம்பளம் கிடைச்சாலும் போதும். நம்ம கழுகுமலை கழுகுமலைக்கு போதுங்க முருகன் அருளோட. அண்ணே எத்தனை ஆடுண்ணே இருக்கு மொத்தம் இருக்கு?
சொல்லுங்கண்ணே.
எவ்வளோக்கு பத்திருக்காங்க?
மொத்தம் பதினாறு ஆடுண்ணே, பதினோரு ஆடுண்ணே.
ஆ
ஜோடி இருபத்தி ஆறுண்ணே.
சோடி இருபத்தாறு.
ஆமாண்ணே.
பல்லுலாம் எப்படிண்ணே?
பல்லுல நாலு பல்லு தாமண்ணே.
ஏங்க ஒத்த ஆடு அவர் கொண்டு போறாரு, மித்த எல்லாரும் அருமையா போய்கிட்டு இருக்கு.
அந்த ஆமாண்ணே, எல்லாம் ஒரே இடத்து ஆடுண்ணே.
ஆஹ் மேய்ச்சல் குட்டி என்னண்ணே?
ஆமாம் ஆமாம், எல்லாம் மேய்ச்சலுக்கான ஆடு.
விற்பனைக்கு தானே, வளர்ப்புக்கு தானே?
ஆமாண்ணே, வளர்ப்புக்கு வளர்ப்புக்குண்ணே.
நல்லா ரெட்டை குறுக்கு ஆடு எல்லாமே. என்னண்ணே ஒத்த குறுக்கு இல்லை?
ஆமாண்ணே, எல்லாம் நீ நீட்டு போக்கு ஆடுண்ணே.
ஆமா ஆமா, இல்ல ரெண்டு ஆடு இருக்குங்க ரெட்டை குறுக்கு, ஒத்த குறுக்குல.
ஆமாண்ணே.
அதை மட்டும் நீங்க கொஞ்சம் வாங்காம ரெட்டை குறுக்கு ஆடா வாங்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கு எல்லாமே.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணே, எல்லாமே போர் குட்டி தான்.
நல்லா புளியம்போரு கரும்போரு எல்லாமே. எங்க எந்த ஊருக்கு போகுது?
இது கழுமூலை பக்கம் கூளைத்தவன்பட்டிக்கு போகுதுண்ணே.
ஓ கழுகுமலைக்கு போகுது.
ஆமாண்ணே.
ஏங்க முருகன் கோயிலுங்க.
ஆமாண்ணே.
அருமை அருமை. ஒண்ணு போல பத்திருக்காங்க. பால் சார் எப்படி இருக்குங்க கொடியாடுக்கு? அது குட்டி நல்லா வளர்த்துருண்ணா.
ஆமாண்ணே, கொடியாடு பூரா குட்டி நல்லா வளர்க்கும்ண்ணே.
சரிங்கண்ணா சரிங்க. சுத்திருச்சுங்க, ரவுண்ட் அடிச்சிருச்சுங்க.
ஆமாம்,
அது பாருங்களேன், அருமையா இருக்குங்க. ஒரு ஆட்டோட கரை எவ்வளோ விழுகுது?
பதிமூணு ரூபா எழுதுண்ணே.
பதிமூணு ரூபா கொடியாடு.
ஆமாம்.
பதிமூணாயிரத்துக்கு கொடியாடுங்க. அருமை. நல்லா பொட்டு கடா அருமையா இருக்கு. சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு கடா எடுக்கிறேன். ரெண்டு வாரமா எடுக்கவே இல்லை. எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கிருக்கீங்க?
இது இருபத்தஞ்சி சொன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ இருபத்தி ரெண்டு. எத்தனை பல்லு இருப்பான்?
இது ரெண்டு பல்லு.
அருமையா ஒரு நல்லா கொம்பு நல்லா உருவிட்டு இருக்காங்க. அருமையா இருக்கு பாக்குறதுக்கு ரம்மியமா. ஆஹ் என்ன அத்தியாக்கா?
ஆ ஆமா, இது மேந்திலி.
அது சரி சரிதான். எழு எலும்பு கறிஞ்சி எவ்வளவு நினைக்கிய?
இது ஒரு முப்பது கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
முப்பது கிலோ.
ஆ ஆமா.
அருமை, எதிர்பார்க்கலாம். சரிங்க சரிங்க. ஆனா நீங்க மயிலம்பாடி இதெல்லாம் பாத்தீங்களா இல்ல இது பொட்டு வந்து பொட்டு தான் நல்லா இருந்தது?
இல்ல, பொட்டுக்கடா தான் இது என்னது மயிலம்பாடி பார்க்கல.
அதான் பிரியாணிக்கு எது நல்லா இருக்கும்? பொட்டு நல்லா இருக்குமா மயிலம்பாடி நல்லா இருக்குமா?
இதுதான் நல்லா இருக்கும்.
பொட்டு பொட்டு தான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, சரி,
சரிதான் சரிதான். ஆனா கறி ஒண்ணு தானே.
இதுதான் டேஸ்டா இருக்கும்.
ஏங்க பாக்குறதுக்கு ரம்மியமா அழகா இருக்கு, ஷைனிங்கா இருக்கு. நல்லா மேய்ச்சல் குட்டி ரெண்டும். அண்ணே எவ்வளவு சொல்லி எப்படிங்கண்ணே வாங்குனீங்க?
பத்தொம்பது சொன்னாங்க, பதினஞ்சுன்னு வாங்கியிருக்கு.
ஆ பதினஞ்சு.
ஆ
பரவாயில்ல. என்ன ஒரு கரெக்டா ஒரு அஞ்சு மாத குட்டியா இருக்குமா?
ஆ அஞ்சு மாதம் இருக்கு.
ஆ அருமைங்க. ஏங்க மேக்சிமம் கன்னியா இருக்கட்டும் கொடியா இருக்கட்டும் அஞ்சு மாதம் இல்ல ஆறு மாத குட்டியா வாங்கினீங்களா டக்குன்னு எந்திக்குங்க. இது ஒண்ணு பெட்டவங்கள?
ஒன்று பட்டா ஒன்று கிடாய் குட்டி.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஜோடி ஜோடியாக வாங்கியிருக்கு.
அங்க அப்புறம் அதுதான் மூத்தது என்னண்ணே?
ஆமாம் ஆமாம், ரெண்டும் ஒரே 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 இது குட்டி தான்.
அது கடா குட்டி நல்லா வளர்ச்சியா இருக்குங்க. ஏங்க சாட்டமா இருக்கு பாருங்களேன், நல்லா காக்கடாக்கி பிறந்திருக்கு. ஒன்னோட நல்லா நீளமா இருக்கு, நல்லா உயரம் உயரம் வரும் என்னண்ணே?
ஆ, உயரமாக வரும்.
ஆடு நல்லா உயரம் வரும்.
வ- வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆடு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் குட்டியோட வாங்குறதுக்கு இப்போ ரெண்டே வாங்கிட்டீங்க, நல்லா போச்சு.
ஆமாம். ஆ
ஆனா இதை வந்து இது காக்கடாக்கி விட்டுறாதீங்கண்ணே, வேற காக்கடா போட்டுருங்க.
ஆ
இவனை அவனுக்கெல்லாம் காயடிச்சு விட்டுருங்க இவனை.
ஆயிரத்தி
சரிங்கண்ணே. அவனுக்கு எந்த ஊருண்ணே?
இது திருமலாபுரம்.
சரிங்கண்ணே. அண்ணே நல்லா மயிலம்பாடி ரொம்ப கூச்ச சுபாவமா இருக்கானே.
சொல்லுங்கண்ணே.
எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கினீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே, பதிமூணு ரூபாய்க்கு கிட்ட வந்திருக்கு.
ஆ பரவாயில்லையா? ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணே.
எத்தனை பல்லு? ரெண்டு பல்லு இருப்பானா?
பல் போடல. பல்லு போடலண்ணே.
பல்லே போடல.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, நல்லா இருக்கு. ஒரே ஷைனிங்கா இருக்கு. முடிதாங்க ரொம்ப இருக்கும் மயிலம்பாடிக்கு.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
மித்தபடி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
சீக்கிரம் வந்துடும் கறி, பஞ்சா இருக்கும். இது சில பேர் என்ன பண்றாங்கன்னா நெல்லூர் ஜுடிப்பியை கிராஸ் பண்ணி அதோட உயரத்தை அதிகப்படுத்துறாங்க. அப்படி ப படுத்தாதீங்க. ஒரிஜினல் பிரீடு ஒரிஜினலாவே இருக்கட்டும்.
ம் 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 புளியங்குடிண்ணா.
தம்பி உனக்கு எந்த ஊரியா? இது ஆட்டு தேவைக்கா வாங்குறீங்களா இல்லை இறைச்சி தேவைக்காவா?
இல்லைண்ணா, அக்கிக்கா கொடுங்க.
அத்தியாக்கு. அருமை அருமை. ஐயா நல்லா பால் சரமான கன்னி ஆடு வாங்கியிருக்கீங்க. ஆறு பல்லு இருக்குமா இல்லை பல்லு சேர்ந்துருச்சுங்களா? பல்லு சேர்ந்துருச்சு. ஐயா சில பேர் பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்த ஆடு வாங்க வேணாம்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆடு நல்ல ஆடு யாரும் தரமாட்டாங்க. நாலு பல்லு ஆடு ரெண்டு பல்லு ஆடு தரமாட்டாங்க. இப்படி ஆடு வாங்கினா எத்தனை ஈத்துக்கு நல்ல இதை குட்டிகளை எடுக்கலாம்?
நாலே எடுக்கலாம்.
நாலு ஈத்து. அருமை. எத்தனை எத்தனை ரூபாய் சொல்லி எப்படி முடிஞ்சு?
பதினஞ்சு ரூபா சொன்னேன், பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கேன்.
ஆ பன்னெண்டரை. பரவாயில்லையா ஐயா? ஆடு சென்ன மாதிரி இருக்கியா?
சென்னையை சொல்ல முடியாது, சென்னையை எடுக்கலாம்.
ஏன்னா மடு நல்லா இறங்கிருக்கியா, அதனால கேட்குறேன்.
பாலாடு வாங்கிட்டோம்.
சரியா சரியா. ஏ இது இது கண்ணில செங்கனி கிராஸு. ஏங்க எட்டையாவரத்தை பொட்டு கடா குட்டி வந்து கிராஸ் பண்ணிருக்கு. இல்லைன்னா பியூர் செங்கனிங்க. இது எவ்வளோயா?
அது பன்னெண்டு ரூபா தான்.
பன்னெண்டு ரூபா. அருமை அருமை. ஏங்க அதான் பாம்பு சந்தைக்கு வாங்க, பன்னெண்டாயிரம் ஒன்பதாயிரம் தான். தேனிக்காரங்க புள்ள இங்க வந்து வாங்குவாங்க, கறி டேஸ்டா இருக்குன்னு. அவங்க இறைச்சிக்காக வாங்குவாங்க, நாங்க வளர்ப்புக்காக வாங்குறோம். அதை விட்டுட்டு நீங்க வேற வெளியூர்ல இருந்துக்கிட்டு கேட்காதீங்க. சந்தைக்கு வாங்க. தங்கம் வாங்கினா மூக்குத்தி வாங்கினாலும் சரி, ஒட்டியானம் வாங்கினாலும் சரி, நமக்கு கடையில தான் போய் வாங்குவோம். அதே மாதிரி சந்தைக்கு வாங்க, இல்லைன்னா சம்சாரிட்ட வாங்க, சந்தோஷமா வளர்க்குற இடத்துல வாங்கிட்டு போங்க. மைக்கேல் அண்ணே, இன்னைக்கு என்ன வியாபாரம் வாங்கிருக்கீங்க?
இன்னைக்கு வந்தேன், அப்படியே வந்தேன், ஒரு ஆடு கொண்டு வரல வியாபாரம். அந்த ஆடு எனக்கு கொஞ்சம் பிடிச்சி போச்சு.
ஆடு நல்லா இருக்கு. ஆ ஆ
நல்ல ஒரு ஆடு. அன்னைக்கு ஒரு ப- பன்னெண்டு ரூபா சொன்னார், பத்து ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
சரி, பத்து ரூபா. பத்து ரூபான்னா பரவாயில்லண்ணே, ஆடு நல்லா இருக்கு.
ஆடு நல்ல
ஆளு ஆடு பல்லு சேர்ந்துருக்குமா?
ஆ பழிச்சு.
இன்னும் ஒரு மூணு ஈத்து எடுக்கலாமா?
ஆ மூணு இது இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. பால் சரம் நல்லா இருக்கும் போலயே.
நல்லா மடு நல்லா இறங்கிருக்கு. இது வந்து காம்பு வந்து ஊசி காம்புங்க, இப்படித்தான் இருக்கணும்.
ஆமாம்,
அந்த ஆடு நல்லா பால் குடிக்கும் ஊசி காம்பா இருந்தா, வேற ஒன்றும் கிடையாது.
ஆடு கொஞ்சம் நல்லா சு- அதுதான் பார்த்து.
சென்னையா வெத்தா?
ஆடு சென்னை இருக்கு, ஒரு ரெண்டு மாதம் சென்னை இருக்கு. குட்டி பால் குட்டியாக விற்றுட்டாங்க.
பரவாயில்ல, அதான் ரெண்டு குட்டி போடும்ல, நல்லா வளர்த்துரும்.
ஆ ரெண்டு குட்டி தரம் வருது. நமக்கு நமக்கு வேண்டிய ஆட்டு தான் வாங்கினேன்.
ஆஹ் எங்க பணம் ஏன்னா கிழட்டாட்டு குட்டியில கிழட்டாட்டுக்கு பிறந்த குட்டி வந்து கொஞ்சம் பங்கர குட்டியா வருதுல, அது காரணம் என்னண்ணே?
ஆ காரணம்னா அதுக்கு அந்த டயம் அந்த டயத்துக்கு மாறினா அது வளர்க்காது.
ஆ
அந்த லைஃப் முடிஞ்சிடும். ஆடு மேய்ஞ்சான்னா அந்த குட்டியே வளராது.
அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நம்ம எப்படி சரி பண்ணலாம் அதை?
அந்த ஆடு அந்த டய- அந்த வயசு முடியுதா அது வந்து பால்கள் கம்மியாக இருக்கும்.
சரி, நம்ம மாட்டு பால் கொடுத்து வளர்த்தா அந்த குட்டி நல்லா எந்திரிச்சிருமா?
அந்த ஆடு நல்ல தீவனம் வச்சாலே எந்த ஆடாலும் வளர்த்துரும்.
ஆ ஏங்க இதை நம்ம இப்போ ஒருவேளை மேய்ங்க கிழட்டாடு வாங்க, ஆறு பல்லுக்கு மேலே ஆடு வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு டைம் மேய்ங்க, ஒரு டைம் நல்லா வீட்டில் வச்சு வளர்த்து, ஆனால் அடர் தீவனம் ரொம்ப போட்டுறக்கூடாது, மக்காச்சோளம்லாம் ரொம்ப போட்டுறக்கூடாது.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு. ஆ தான் போடும்.
ஒரு அளவாக போட்டு அகத்தி உங்களோட மல்பெரி இருந்தால் அடிச்சு வாங்கும், ஆடு டக்குன்னு எந்திக்கும்.
நம்ம புல்லா வடை, நம்ம கடையில் வடை அவுத்தி வடை கொஞ்சம் புல்லு கில்லு போடுவேன்.
ஆ சரி சரி.
மற்றெல்லாம் சோப்பாலாம் வைக்க மாட்டேன்.
ஆ சோளத்தட்டை ஆடு நல்லா விரும்பி சாப்பிடுங்க.
அது ஆடு உமா போகும்.
இவங்க இப்போ யாருமே எங்கள் ஏரியாவில் சோளமே போட மாட்டேங்காங்க. சோளம் மட்டும் நல்லா ஆடு நல்லா எந்திக்கும். சரிங்க அண்ணாச்சி. அண்ணே என்ன பெரிய வேண்டுதலா இருக்கும் போல ரெட்டை கடை வாங்கிருக்கீங்க?
ஆ ஆமாண்ணே, கோயிலுக்கு தாம்ண்ணே.
சரிண்ணே சரிண்ணே சரி. என்ன சாமிக்கு?
இது கருப்புசாமிக்கு.
கருப்பு சாமிக்கு ரெட்டை கடை வாயா?
ஆமா ஆமா.
ஆனால் வேண்டுதல் பலமா இருக்கு. சரிண்ணே சரிண்ணே. ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ கரையா முடிஞ்சுச்சு?
இது அவங்க இருபத்தாறு ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ ஆ
நாங்க பத்தொம்பது ரூபா கேட்டு இருபத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்கோம்ண்ணே.
ஆ ரெண்டும் காக்கடா வாங்க, ரெண்டும் காக்கடா.
ஆ
இது ஒன்று தான் நம்மளுக்கு பியூர் கருப்புண்ணா.
சித்த ஆமா, சித்த கருங்கடாயிண்ணே.
சரிண்ணே, ரேட்டு பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ பரவாயில்லண்ணே.
கட்டுமா?
கிலோ ஆயிரம் ரூபா ஆயிடுச்சுலண்ணே, அது குறைஞ்ச எப்படி கொடுப்போம்?
உங்க ஊர்ல எண்ணூறு ரூபா தானே கிலோ?
இங்க சங்கரன் கோயில் ஆயிரம் ரூபாண்ணே.
அப்படியா? அப்புறம் தென்காசியில எண்ணூறு ரூபான்றாங்க.
ஆ, அது ஒவ்வொரு ஏரியா பொறுத்து இருக்கு.
சரி சரி சரி, அவ்வளவுதான். அப்புறம் கறி ரேட்டு ஏற ஏற ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா, நம்ம ஏரியால அங்கேயே குட்டியை நிறுத்தி வச்ச மாதிரி தான் சொல்றாங்க.
எலும்பும் கறி அப்படியாவா?
முடிக்கலாம் சேர்த்து தான் சொல்லுதாங்க.
அது
மேட்ச் எட்டு தான் லாபம்.
ஆமா,
அப்புறம் கறி கடைக்காரெல்லாம் வாங்கிட்டு போனாலும் கட்டாது.
கறி கடைக்காரங்களும் வாங்கிக்க கட்டாது.
நம்ம ஃபேவரட்டான கன்னி காக்கடா அருமையா இருக்கு.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
நல்லா கொட்டை ஏறிதான் இருக்கா?
இல்லைண்ணே, ஏரியெல்லாம் இல்லைண்ணே.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ என்ன இது பதினோராயிரம்ண்ணே.
எவ்வளோண்ணே? பதினொன்னு.
ஆமாண்ணே.
என்ன பதினொன்னு பரவாயில்ல, பத்து கிலோ குறையாம இருக்கும் கறி.
ஆமாண்ணே. ஆமாண்ணே, பத்து இது பன்னெண்டு கிலோவுக்கு மேலே மதிச்சிருக்கேன்.
என்ன ரைட்டு தானே? ஏன்னா மதிக்கிறப்ப ஏமாத்திருது.
ஆ
ஒன்று ரெண்டு ஒரு கிலோ ஏறு ஏறுது இறங்கிருது.
ஆமாம்.
அருமையா இருக்கு.
ஆமாண்ணே.
நல்லா ஆட்டோட கிடந்த மாதிரி இல்லையே, வீட்டு வீட்டு வளர்ப்பு மாதிரி இருக்கு.
ஆமாம், கை வளர்ப்புண்ணே.
ஆ ஏங்க கை வளர்ப்புனா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆ
அந்த கழுத்துல கயிறு போட்டிருப்பாங்க, அந்த தடம் தெரியும்.
ஆமாம்.
அதனால ஆடுகளை பொறுத்தளவு கை வளர்ப்பா வீட்டு வளர்ப்பான்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க.
ஆமாண்ணே.
என்ன ரேட்டு உங்களுக்கு கரெக்டா இருக்கா?
ஆ ரேட்டு பரவாயில்லண்ணே.
இறைச்சி தேவைக்கா வாங்குறீங்களா இல்ல உற்பத்திக்காகவா?
இல்லை, கோயில் கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கு.
ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ ஆ.
என்ன ஒரு கடை வாங்குறப்ப பெருமுடின்னு சொல்லுவாங்க பாத்தியா?
ஆமாண்ணே.
தொடக்கி அங்கிட்டு பெருமுடியா இருந்தா அந்த குட்டி வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குல்ல, அது என்ன கணக்கு?
ஆ ஆ ஆமாண்ணே. அது வந்துண்ணே என்ன கணக்கு அப்படின்னா,
ஏங்க எனக்கு தெரிஞ்ச சொல்றேங்க.
ஆ
அந்த முடி இப்ப தொடையா இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
தொடை முடி இருக்கு பாத்தீங்களா? பெருமுடின்னு சொல்லுவோம். ரொம்ப நீளமா வந்திருக்கும். அது அந்த கலரை விட ரொம்ப நரைச்ச போன மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணே.
அப்படி உள்ள கிடாக்களை வாங்கக்கூடாது.
ஆமாம்.
அது வந்து நல்லா சாப்பிடும், ஆனா தெளிய மாட்டான்.
ஆ.
தம்பி, இந்த ஆட்டை எவ்வளவு சொல்றீங்க?
இது பதினாலு தான் சொன்னாங்க.
பதினாலு.
ஆ
அப்படின்னா இன்னொரு ஆயிரம் ரூபாய் குறைச்சு வாங்கிக்கலாம்ல?
வாங்கிக்கலாம்.
சரியா சரி. பால் சார் நல்லா இருக்கும்.
பால்ஜா நல்லா இருக்கும். இன்னும் ரெண்டு நாள்ல ஈனக்குடி ஆடு தான்.
அப்படியா? ஆடு ஓ அப்படியா?
ஆமாம், செனை தான்.
ஆடு சென்னை நிறைச்சனை. ஏ வேணாம், தூக்கண்ணா தூக்கண்ணா. ஆடு வந்து நிறைச்சனை. ஏங்க தூக்கி ஆட்டக்கூடாது. மடு நல்லா இறங்கி இருக்கு, பால் நல்லா இருக்குங்க. வாங்க, பதினாறாயிரம் பதிமூணாயிரம் கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க. நானாச்சு நீங்க வந்தீங்கன்னா. ஏ இது குறாலா?
அதான் ஆகாது, அதான் ஆகாது.
அண்ணே, எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க சந்தைக்கு?
ஆ
எத்தனை ஆடு வித்துருக்கீங்க?
அஞ்சாடு கொண்டு வந்துருக்கையா.
ஆ
மூணு ஆடு வித்தாச்சு.
சரி, எல்லாம் கன்னி, அது கன்னியில கிராஸ்.
ஆமா, ரெண்டு ஆடு இருக்குயா.
இதுவும் கிராஸ் தான்.
ஆமா ஆமா.
ஆ, பல்லு சேர்ந்துருச்சுல?
ஆ பத்தாந்து இருக்கையா.
சென்னையா வெத்தா?
சென்னையாடியா ஒண்ணு, சென்னையாடியா ஒண்ணு இல்லையா.
எது சென்னை? இதா?
இது வெள்ளை.
ஏங்க கண்ணியில மட்டும் கரெக்டா நினைச்சிடாதீங்க.
ஆ ஆமா
நல்லா தீவனம் போட்டு வளர்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு ஈத்து நல்லா எடுக்கலாம்.
ஆமா, எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
நீங்க நல்லா எடுக்கலாம், லாபம் தான். விலை எவ்வளவு சொல்றீங்க?
ஆ இருபத்தஞ்சாயிரம் சொன்னையா.
ரெண்டும் சேர்ந்து இருபத்தஞ்சாயிரம்.
ஆ
அப்ப நான் பதிமூணு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகுது.
ஆ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கரைஞ்சியா.
ஏங்க பதினோராயிரம் கொடுத்துருவாருங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி மாதிரி நல்ல மனசுக்காரன்ட்டீங்கன்னா மனசு இலகிடுவாரு.
ஆ ஆமா,
பத்தாயிரம் ரூபா கொடுப்பாரு, குறைச்சு கொடுப்பாரு. சம்பளம் கிடைச்சா போதும் அவருக்கு. ஐநூறு ரூபா சம்பளம் கிடைச்சா போதும், கண்டிப்பா கொடுப்பாரு.
ஆ கொடுத்துருவாரு, அவ்வளவுதான்.
நானாச்சி அவருக்கு தான் சம்பளம்.
ஆமா, ரைட்டு.
வாங்கின இடத்த சொல்லிடுவாரு. தைரியமா நீங்க வாங்கிட்டு போலாம்.
ஆ
நல்லா கொம்பு மடங்கி இருக்கு. இந்த மாதிரி ஆடுகளை தான் நீங்க வாங்கணும்.
ஆமா. ம்
எந்த ஆடுனாலும் இருந்தாலும் கொம்பு மடங்கின ஆடு தான் பாயாது, அருமையா இருக்கும்.
ஆ
காம்பும் நல்லா ஊத்து காம்பு.
ஆ
சரிங்க அண்ணாச்சி.
ரைட்டு.
ஆறு பல்லு கன்னி ஆடு. கன்னி ஆட்டுலயே நெட்ட ரகம் குட்டை ரகம் இருக்கு. இது குட்டை ரகம், தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தது. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்லி. ஆடு வெத்து தான், பால் இருக்கும், நல்லா தான் இருக்கும். கன்னி ஆடு பாருங்க, படுவை. அண்ணாச்சி ரெண்டு இளங்குட்டி வாங்கியிருக்கீங்க, ஒரு கன்னி ஒரு போரு.
ஆ சொல்லுங்க.
கொஞ்சம் நல்லா நெஞ்சுக்கு தூக்கிக்கோங்க, குட்டி தூக்கிக்கோங்க. எவ்வளோ அண்ணாச்சி?
இது ஒரு குட்டி எழுநூறுவா.
எழுநூறு. எழுநூறுனா பரவாயில்லையே. அப்புறம் ஒரு கரெக்டா நாலு நாள் இருக்குமா? நாலு நாள் மூணு நாள் இருக்குமா பிறந்து?
நாலு நாள் கூட இருக்காது.
அப்படிங்களா? எப்படி சொல்றீங்க? அவங்க சொன்னாங்களா?
பார்க்கவே தெரியல,
ஆஹ் அப்புறம் ரெண்டு நாளா இருக்குமா?
ரெண்டு நாள் தான் இருக்கும்.
சரி அண்ணாச்சி. ஏ ஏன்னா கொடுத்துருப்பாங்க இன்னைக்கு?
அது தெரியல, நமக்கு தேவைப்படுது.
ஆ கடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. இதே கடா குட்டியா இருந்தா கூட இரநூறுவா இருக்குமா?
கொடா குட்டி இருந்தால் கூட ஆயிரம் ரூபா சொல்லுவாங்க.
ஆயிரம் ரூபா சொல்லுவாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம். சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. உங்க வீட்டுல மாடு இருக்கா?
ஆடு ஈடி இருக்கு, குட்டி செத்து போச்சு.
ஓ, மாடு இருந்தா தைரியமா வாங்கலாம்.
ஆ
அண்ணாச்சி காய்ச்சி தரணுமா பாலா எப்படி?
இல்லை இல்லை, மாடு நிக்கி ஆடு
சரி சரி. இல்ல தாய்ப்பா, இது மாட்டுப்பாலை எப்படி கொடுக்கணும் ஆட்டுக்கு?
மாட்டு பாலை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுப்போம்ல, அந்த மாதிரி கொடுப்போம்.
குட்டிக்கு இல்ல காய்ச்சி தரணுமா காய்ச்சாம தரணுமா?
சிலவர் காய்ச்சி கொடுப்பாங்க, சிலவர் காய்ச்சாமலும் கொடுப்பாங்க.
அளவா தந்துக்கிடணும்.
ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நல்லா இருக்கு அண்ணாச்சி.
இருக்கிற முதல்ல.
ஆச்சி பாத்தீங்கன்னா ரெண்டு செம்பரி குட்டி வாங்கியிருக்காங்க, கடா குட்டி. ஆச்சி வெக்கப்பட்டு பேச மாட்டேன்ட்டாங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. அம்மா எத்தனை மாசம்? ஒரு ரெண்டு மாதம் குட்டியா இருக்குமா? நாலு மாதம் குட்டியா இருக்குமா? சரிம்மா சரிம்மா. அண்ணாச்சி எங்க இருந்து வரீங்க?
ஆ
இளங்குட்டியா வாங்கிருக்கீங்க அப்படிங்களா?
வாசநல்லூர்.
என்ன இளங்குட்டியை தேர்வு பண்ண காரணம்?
ஒரு குட்டி ஆடு வந்து அதுக்கு பதில்
சரிங்க சரிங்க. ஏன்னா என்ன ரகம்? ஆனா செங்கனி மாதிரி தெரியுது.
வேற வந்து
பிறந்து ஒரு ரெண்டு நாளா இருக்கும்ல.
அவ்வளோ இருக்கும்.
கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கொட்டை குட்டி தான்.
சரி சரி. என்ன கடா குட்டி கிடைக்கலையா?
கிடைக்கல.
அதனால கடா குட்டி வாங்கியிருப்பியா?
ஆமாம்,
எவ்வளோ ரேட்டு?
எழுநூறுவா.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு. சரிங்க அண்ணாச்சி. ம் இதுக்கு மாட்டுப்பால் இருக்கா இல்லை ஆட்டோட எப்படியோ பிடிச்சி
ஆடு குட்டி ஆட்டோட தான் விட போகிறேன்.
கஷ்டமா இருக்குமே,
அந்த ஆடு அது முளைஞ்சிக்கிறோம், வளர்த்துக்கிறோம்.
சேர்த்துக்கிடுமா?
சேர்த்துக்கிறோம்.
சரிங்க சரிங்க அண்ணாச்சி. அருமையான காக்கடா, நல்லா ஒண்ணு போல இருக்காங்க பாருங்களேன். சரியான ஒசரம். என்னைக்குமே கன்னி காக்கடா கடை சொல்லுவேன். எல்லாம் உடம்பு பாத்தீங்கன்னா கரலா கட்ட மாதிரி இருக்கும். நெஞ்சு உரத்தை பையன கொஞ்சம் நெஞ்சு உரத்தை காட்டினேன், ஏ தள்ளி வாங்கடா. பாருங்களேன் நெஞ்சு உரத்தை பாருங்களேன் எவ்வளவு நல்லா இருக்குன்ட்டு. கால் நல்லா பலமா இருக்கணும். கா காக்கடாக்கு தானே வாங்குறீங்க?
ஆமா, கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கா? ஆனா ஆட்டுக்கு போட்டா நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
ம் எந்த வித குறைபாடு இல்ல. பாருங்களேன் கொட்டை வந்து ஏறி தாங்க இருக்கு, இறங்கி இருக்குல்ல. என்னைக்கு கொட்டையை பார்க்கணும் காக்கடாக்கு. காக்கடா திறமையா இருந்துச்சுன்னா நீங்க வா அது போடுற குட்டிகள் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நல்லா சாட்டை மாதிரி வரும், அப்பளம் மாதிரி பிள்ளை இருக்கும்ல. அதுக்கு தான் காக்கடாயை நல்லா தேர்வு பண்ணணும். வாய்ப்புன்னு எதுவுமே இருக்கக்கூடாது, காணா இருக்கக்கூடாது, எல்லாமே பார்க்கணும் மழை நேரத்துல. ஏன்னா எவ்வளவு சொல்லி எப்படி முடிச்சீங்க?
ஏன்னா முப்பதாயிரம் முப்பதாயிரம் சொன்னாங்கண்ணே, இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கு.
ஆ இருபத்தி ரெண்டு. அருமனே, எலும்பு கறியும் சேர்ந்தாலே முப்பது கிலோ வரும்ல.
ஆமாண்ணே, வரும்ண்ணே.
உனக்கு எட்டு கிலோ லாபம் தானே?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
எந்த கோயிலுக்கு?
இது வந்து என்ன கோயில் அது? கருசாமி கோயிலுக்குண்ணே.
அப்புறம் கருப்புசாமியே அமைச்சு கொடுத்துருக்காரு நல்லா கம்மியான விலைக்கு.
ஆமா ஆமாம்மா. ஆமாண்ணே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அப்புறம் எந்த ஊர்ண்ணே?
எங்களுக்கு கறிவளம்ண்ணே.
கரிவரம். சரிங்கண்ணே. எத்தனை பல்லு இருக்கும்?
இது நாலு பல்லு. நாலு பல்லு.
நாலு பல்லு. அருமை அருமை. அண்ணே பியூர் கன்னியா இருக்கு, எல்லாம் காக்கடாயா?
ஆமா, எல்லாம் காக்கு கிடையாதுண்ணே.
எங்க ஆட்டுக்கு போட்டா அருமையா வருங்க. கன்னி ஆட்டுக்கு போட்டாலும் சரி, கொடியாட்டுக்கு போட்டாலும் சரி, அந்த கன்னியோட வர்க்கத்தை வந்து எடுத்துடலாம். மயிலம்பாடியில கிராஸ்.
ஆமா, ஆ சொல்லுங்க.
அண்ணே உங்க புத்து மதிப்பா ரேட்டை சொல்லுங்கண்ணே, எவ்வளோண்ணே?
இந்த பெரிய ஊட்டியெல்லாம் பதிமூணு பதிமூணாயிரம் ரூபா பதினாலாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆ சரிங்கண்ணே.
பெரிய ஊட்டிய இதுதான் பதினாலாயிரம் ரூபா நம்ம ஃபைனலாக கொடுக்கக்கூடியது.
ஆ சரிங்கண்ணே.
சொல்லுது கூட குறைய சொல்லலாம். அடுத்து அந்த மாதிரியெல்லாம் பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம் ரூபா.
ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன குறைக்கலாமா?
ஆ குறைக்கலாம், நான் குறைக்கலாம்.
பேட்டை காசு கொடுத்துடலாமா?
ஆமாம், பதினொன்று ஐநூறு அந்த மாதிரியே கொடுக்கலாம்.
பேட்டை காசு கொடுத்துருவாரு, ஐநூறுரூவா கூட குறைச்சிருவாருங்க.
ஆமாம் ஆமாம்
அரமா வாங்கிக்கலாம். ஆட்டுக்கு போட்டீங்கன்னா செம்மையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
நல்ல நல்ல ஒர்க்குங்க.
அண்ணன் பாத்தீங்கன்னா பாம்பு வச்சிருந்தா இருப்பாரு, வியாபாரி தான்.
எப்போதும் இருப்பேன்.
ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஞ்சரைக்கெல்லாம் வந்துருவேன்.
தம்பி, உன் பேர் என்னையா?
சந்தோஷ்.
சரி, சந்தோஷம், நல்லா இருக்கணும். என்ன குட்டி வாங்க வந்து எது வாங்க வந்த?
குட்டி அங்கத்தான்.
குட்டி வாங்க ஸ்கூலுக்கு போல?
இல்ல,
போல.
சரியா சரியா. நமக்கு எந்த ஊரு?
சொக்கம்பட்டி.
சொக்கமட்டி.
சரி, என்ன யார் கூட வந்தையா?
எங்க அப்பா கூட.
ஆசைப்பட்டு வந்தியா இல்ல அப்பா கூட்டு வந்துட்டாரா?
அப்பா கொண்டு.
ஆசைப்பட்டு கொண்டு.
சரி, நல்லா ஆடு வாங்கிட்டீங்களா வாங்கலையா?
வாங்கல, இன்னத்தான் வாங்கணும்.
வாங்கணுமா? நல்லா நல்லா ஆடா பார்த்து வாங்குங்க. கெடா குட்டி ஒண்ணு வாங்கிக்கோ, உனக்கு வளர்ப்புக்கு வாங்கிக்கோ, செம்பரி வாங்கிக்கோ. நல்லா உன் பின்னாடியே வரும். பால் கொடுத்து நல்லா வளர்க்கணும். பிற்காலத்துல வெட்டினரி டாக்டரா வரணும், சரியா? நம்ம ஏரியால வெட்டினரி டாக்டரே கிடையாது. என்ன, வெட்டினரி டாக்டரா வாங்க, படிங்க, நல்லா விவசாயத்தை கத்துக்கோங்க.
ம்.